ஐயோ, குறி தவறி போச்சே. மாமனார் டிக்கெட் வாங்கிட்டாரு போலக்க. அடி பாவி, என் மாப்பிள்ளைய உலக்கையால அடிச்சுட்டேடி. எத்தே, அது வந்து மாமனார் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கேன். என்னங்க? அடி பாவி, என் மாப்பிள்ளை எனக்கு தெரியாமலாடி படம் பார்க்க போவதுக்கு டிக்கெட் வாங்குவாரு. என்னது, படம் பார்க்க போறதுக்கு டிக்கெட்டா? இப்படி சொல்லி எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டையை மூட்டி விடலாம்னு பாத்தியாடி. இத்தை எதுக்கு என்ன அடிக்குதிய? பின்ன என்னடி, டிக்கெட் வாங்கிட்டாரு படம் பார்க்க போறாருன்னு எனக்கும் என் மாப்பிள்ளைக்கு நீ சண்டையை மூட்டி விடுதே இல்ல? உன்னை இன்னைக்கு மிதிக்காம விட மாட்டேன். எத்தே, நீங்க என்ன நினைச்சிட்டு என்கிட்ட இப்படி பேசுதீங்க? இங்க பாருடி, 25 வருஷமா நானும் என் புருஷனும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம் தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி இங்க வந்து கிடந்துகிட்டு எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்கேனடி. உன்னை மிதிக்காம என்னடி செய்யணும்? எத்தே, நான் டிக்கெட்னு சொன்னது படம் பார்க்க போக தியேட்டருக்கு இல்ல. அப்புறம் என்னடி, அவர் ட்ரெயின்ல போறதுக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்காரு. அடி பாவிகளா, மாமியார் மருமகளும் என்ன சண்டை போட்டு கிடக்காவம்மா. ஏத்தே, மாமாவுக்கு தலையில அடிபட்டுச்சுல, அதனால அவர் சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டாரோன்னு சொன்னேன். என்னடி சொல்லுற? என்ன சுசிலா, உன் வீட்ல என்ன நடக்குது? என்ன சுசிலா, உன் வீட்ல என்ன நடக்குது? 2 நாளைக்கு முன்னாடி தான் மருமக வீட்டுக்கு வந்தான்னு சொன்னேன். சரி, அப்ப எல்லாரும் ஒத்துமையா இருப்பியோன்னு நினைச்சுல பார்க்க வந்தேன். இங்க என்னடான்னா அடிதடிலாம் நடந்துட்டு கிடக்கு. ஆஹா, நம்ம வீட்டு சண்டைய வனஜாக்கா வேற பாத்துட்டாவளே. இனி தெருவுல உள்ள எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கி நம்ம வீட்டு கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு வருவாவோ. வனஜாக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க சண்டையெல்லாம் எதுவும் போடல பாருங்க. என்னது, மாமியார் மருமகளும் சண்டை போடலையா? நான் தான் என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேனே. மருமக கன்னத்துல பலார்னு ஒரு அடி கொடுத்தேன், அப்புறம் அவளை மிதிச்சு தள்ளி விட்டுருக்கேன். ஏக்கா, இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பார்த்ததெல்லாம் ஒருவேளை கனவா இருக்கும். அடி பாவிகளா, நீங்க சண்டை போடுறத பார்த்தா எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போலக்க. மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்கியல, உன் மாப்பிள்ளை அங்க உலக்கையால அடி வாங்கி கிடக்கான், அதை நீ கொஞ்சமாவது கவனிச்சியாடி? ஏக்கா, அதே மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாயிரும். ஆமா ஆமா, அதை நீங்களே தான் சரியாக்கிருவீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க இருந்தோம்னா அவ்வளவுதான், எனக்கு டிக்கெட் வாங்கி மேலோகத்துக்கு அனுப்பி வச்சிருவியம்மா மாமியார் மருமகளும் சேர்ந்து. அம்மா, என்ன குடும்பம்டா சாமி. ஏக்கா, ஏக்கா, வணக்கக்கா, நில்லுங்க. திமிரு பிடிச்சவளா, பாத்தியாடி, இந்த தெருவுல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதையோட இருந்தேன் தெரியுமாடி? இன்னைக்கு உன்னால என் பேரெல்லாம் டேமேஜ் ஆக போகுது. எத்தி, எத்தி, நான் என்னத்தை பண்ணுனேன்? என்ன பண்ணுனியாவா? என்னடி சொன்ன? உங்களை சோதிக்க பிறந்தவ மேனகாவா? இருடி, உன்னை சோதிக்க பிறந்தவா இப்ப வருவா பாரு. மக்களே, ரேவதி. ஆஹா, ரேவதி சும்மா இருந்தாலும் எங்க மாமியார் சும்மா இருக்க விட மாட்டாவளே.
யாத்தாடி என் தலையெல்லாம் என்ன கடு வலிக்கு.
படுபாவி, என் புருஷன் மேல இப்படி உலக்கைய வச்சு அடிச்சு இப்படி கீழே தள்ளி போட்டுட்டாளே. இவெல்லாம் ஒரு மருமவளா? கொலகாரி கொலகாரி. எத்தி, நான் வேணுக்கும்னே மாமா தலையில உலக்கைய தூக்கி அடிக்கல. நீ எங்களை வேண்டாம்னு தானே அடிச்ச. என்னாச்சு பெரியம்மா, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு பெரியம்மா? ரேவதி, அது வந்து குறி தவறி போச்சு. என்னது குறி தவறி போச்சா? என்ன சொல்லுதியா மைனி? அந்த கிறுக்கி கிட்ட பேசுறத நிப்பாட்டு ரேவதி. உங்க பெரியப்பாவை பாரு. பெரியப்பா, என்னாச்சு பெரியப்பா உங்களுக்கு? மக்களே ரேவதி, உன் பெரியப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணம் உன் மைனிகாரிதான். என்ன பெரியப்பா சொல்லுவீங்க? பெரியப்பா தலையில ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இந்த படுபாவி பேதியில போவா உனக்கு எடுத்து உன் பெரியப்பா மண்டையிலேயே தூக்கி எறிஞ்சிட்டாமா. பெரியப்பா, இவகிட்ட நான் பேசிக்கிட்டேன். முதல்ல பெரியப்பாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்புங்க. சரி மக்கா. ஏங்க மெதுவா எந்திரிங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம். தலையில வேற இந்த மனுஷனுக்கு அடிபட்டிருக்கு. ஏற்கனவே மூளைகட்ட மனுஷன், என்ன ஆக போதோ கடவுளே. மைனி, எங்க பெரியம்மா சொன்ன மாதிரி உங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்ததே தப்பு. எவ்வளவு திமிரு இருந்தா எங்க பெரியப்பா தலையில உலகை கொண்டு அடிச்சிருப்பிய. ரேவதி, அடிக்காத, நான் சொல்றத கேளு. என்னது அடிக்காதியா? இந்த கையால தானே உலக்கைய தூக்கி எங்க பெரியப்பா தலையில போட்டீங்க. ரேவதி, நான் சொல்றத கேளு. கையை வலிக்கு, கையை விடு. உங்களுக்கு மட்டும் வலிக்கும், அடுத்தவங்களுக்கு அடிபட்டா சந்தோஷமா இருக்குமோ? ரேவதி, அத நான் ஏற்கனவே சொன்னோம்ல, குறி தவறி போயிட்டேன்னு. அத்தை என்னெந்த ரூம்ல ஒட்டரை அடிக்க சொன்னாப்ல, அதனால அவங்க மேல உள்ள கோவத்துல உலக்கைய தூக்கி அத்தை மேலதான் போட்டேன். ஆனா அது குறி தவறி மாமா தலையில போய் விழுந்துட்டு ரேவதி. மாமா தலையில அடிபட்டதுக்கு என் மேல என்ன தப்பு இருக்கு ரேவதி, நீயே சொல்லு. என்னது என்ன தப்பு இருக்காவா? எங்க பெரியம்மா மேல உலக்கை தூக்கி எறியணும்னு நினைச்சதே தப்பு. அப்ப எங்க பெரியப்பாக்கு தலையில அடிபடலைன்னா எங்க பெரியம்மா தலையில அடிபட்டிருக்கும், அப்படிதானே? ஆமா, அதுதான் நடந்திருக்கும். அடி பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அப்படியே மகாராணி பெத்த ராணி, இவங்க கிட்ட ஒரு வேலையும் செய்ய சொல்லக்கூடாதாம்ல. அப்படியே வேலை செய்ய சொன்னா வீட்ல இருக்கப்பட்டவங்க எல்லார் தலையிலயும் இப்படி உலக்கையால அடிச்சு மண்டைய உடைப்பியோ, அப்படிதானே? அது எனக்கு கோபம் வந்தா மட்டும்தான். அப்ப கோபம் வந்தா கொலையும் செய்வியோ, அப்படிதானே மைனி? நான் மட்டும் நேத்துக்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தோம்னா எங்க பெரியம்மாவையும் பெரியப்பாவையும் இன்னைக்கு நீங்க சமாதி ஆக்கியிருப்பேல. அப்படி எதுவும் இப்ப நடக்கலையே. அப்புறம் என்னத்துக்கு ரேவதி என் மேல இவ்வளவு கோவப்படுதா? கோவப்படுதானவா? உங்களை எல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த உலக்கையால தானே எங்க பெரியப்பாவை அடிச்சியோ, அதுக்காக வட்டியும் முதலுமா சேர்ந்து வாங்கிக்கிடுங்க. எங்க ஓடுதிய? யாத்தாடி, என் சம்மதிகாரி என்ன அடிச்சே கொண்டு விடுவா போலுக்க. யாத்தாடி, உலக்க சைஸ்ல இருந்துகிட்டு உலக்கையாலே என்ன அடிக்கால. எவ்வளவு அடிச்சாலும் திருந்தாத ஜென்மம் உங்களை எல்லாம். எஸ்கேப். எங்க போனாலும் விட மாட்டோம்ல.
வீடே இப்பதான் சத்தம் இல்லாம நிசப்தமா இருக்கு.
எங்க மாமியார் கொரட்டை சத்தம் பலமா இருக்க. ஜூஸ் நல்லா தான் வேலை செய்யுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும், அடுத்த ஜூஸ் ரெடி பண்ணிடுவோம். ரேவதி நமக்கு போன் பண்ணுதா? என் சம்மந்திகாரிக்கு என்ன வேலை பார்த்தாலும் தெரியலையே. ஹலோ, ஆ சொல்லு ரேவதி. ஆ என்ன ரேவதி இப்படி சொல்லுதா? அப்படியா? ஆ ஆ ஆ சரி, நான் இப்ப உடனே கிளம்பி வரோம். அடி பாவி மேனா மினிக்கு என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கா.
chinna ponnu, என்ன chinna ponnu இவ்வளவு கோவமா இருக்கா?
ஏக்கா அது வந்து
அடி பாவி, மாமியா வீட்ல போய் ஒழுக்க காலத்தை கழிக்கிறதுக்கு இல்லாம அவ வேலையே காட்ட ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாக்கா, ரேவதி இப்பதான் எனக்கு போன் பண்ணி சொன்ன பாத்துடுங்க.
ஓ மாமியாக்காரி இங்க நிம்மதியா நல்லா கொரட்டை வீட்டுல தூங்கிட்டு கிடக்காவோ?
ஐயோ நல்ல கொரட்டை விட்டுலாம் தூங்கிட்டு கிடக்காவோ. இப்ப இவங்கள வர எழுப்படுமே. எதே எதே எந்திரிங்க.
என்ன chinna ponnu, உங்க மாமியார் எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டேக்காவோ?
பேசாம ரெண்டு மாலையா வாங்கி என் மாமியா கழுத்துல ஒண்ணு போட்டுற வேண்டியதான் போலுக்கு. காலையிலேயே சொன்னோம்லக்கா, என் சம்மந்திகாரி வீட்டுக்கு போகணும் போகணும்னு என் மாமியார் கிடந்து பாடா படுத்திட்டு கிடந்தா ஒண்ணு. அதான் ஜூஸ்ல ரெண்டு தூக்க மாத்திரையை போட்டு கலந்து கொடுத்தேன். அதான் நல்லா உறங்கிட்டு கிடக்காவோ, எந்திரிக்கவே மாட்டக்காவோ.
சரிதான் chinna ponnu, நீ செஞ்சதுதான் சரி.
இப்பயே சம்மந்திகாரி வீட்டுக்கு வர நான் போகணும்லக்கா.
ஆமா, அதுக்கு உன் மாமியார் வராம எப்படி? போய் ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வா, மூஞ்சில ஊத்தி எழுப்பி கூட்டிட்டு போ.
எதே எதே எந்திரிங்க.
மருமகளே, 11 மணி பஸ் வந்துட்டா? ஆமா ஆமா, ரொம்ப முக்கியம் 11 மணி பஸ். ஏமா அவ போட்டோ எடுத்து வச்சிருக்கியா? மருமகளே அதை கொண்டா, நான் பஸ்ல கிளம்பிட்டேன்.
எங்க மாமியார் கேட்கத பாத்தியாலக்கா?
உன் மாமியாக்காரி போட்டோவையும் எடுத்து ரெடி பண்ணி வைக்க சொல்லு, எதுக்கும் உதவும்.
எதே எந்திரிச்சு வாங்க, மேனகா வீட்டுக்கு போகணும், நானும் வாரேன் உங்க கூட.
மருமகளே, என் மவ வீட்டுக்கு நீ என் கூட வாரியா?
ஆமா ஆமா, உங்க மகளுக்கு எங்க மாமியார் வீட்டுல அவார்டு கொடுக்காவோ. ஒரு ஆளு போய் வாங்கினா பத்தாதுல்ல, அதான் நானும் உங்க கூட வாரேன் போய் அவார்டை வாங்குறதுக்கு. சொன்ன உடனே எங்க மாமியார் எப்படி சிட்டா பறக்காவோ.
மருமகளே சீக்கிரமா வா, 11 மணி பஸ் போயிரும். பாவம் chinna ponnu நீ, உன் மாமியாரும் உன் சம்மந்திகாரியும் உன்னை போட்டு என்னாகான்னு பாடா படுத்தி எடுக்காவோ.
வேற என்னக்கா பண்ணது, கல்யாணம் பண்ணி வந்துட்டோம்ல, எல்லாத்தையும் சமாளிச்சுதானே ஆகணும்.
சரி chinna ponnu, சீக்கிரமா கிளம்பு.
ஆ சரிக்கா.
பெரியம்மா கவலைப்படாதீங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கு எதுவுமே ஆகாது. எப்படி மக்கா பயப்படாம இருக்க? டாக்டர் இன்னும் எதுவுமே வந்து சொல்லலையே. அந்த மனுஷன் எப்படி இருக்காரோ ஏது இருக்காரோ. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க பெரியம்மா, தலையில லேசா காயம் தானே, பெரியப்பாவுக்கு எதுவும் ஆகாது. இப்ப டாக்டர் வந்து என்னன்னு சொல்லுவாங்க பாருங்க. பெரியம்மாவும் மவளும் நல்ல உலக நடிப்பு தான் நடிச்சுக்கிட்டு இருக்காவோ. இங்க பாருங்க மைனி, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருங்க, இல்லன்னா வாரியில் பிஞ்சிரும் பாத்துடுங்க. ஆமா, பிய்யும் பிய்யும். தேவையில்லாததை பேசிட்டு கிடக்காவோ. கையில கட்டு போட்டதுக்கு பதிலா வாயில கட்டு போட்டுருக்கணும். இவ்வளவு வாய் பேசுனியே, என்ன எதுக்கிட்டு இப்படி சேரோட கட்டி வச்சிருக்கா? ஆமா, பின்ன எங்கேயாவது தப்பிச்சு போயிட்டேன்னா? மக்களே மேனகா, ஏம்மா வந்துட்டியா? பாத்தியாம்மா என் நிலைமைய? ஆமா, எதுக்கு என் மவளை இப்படி சேர்ல கட்டி போட்டு வச்சிருக்கிறிய? அடியே ரேவதி, எனக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சியோ? எங்க அம்மா கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில சொல்லுடி. என்ன பதில சொல்லணும்? உங்க லட்சணம் தான் உங்க அம்மாக்கு தெரியுமே. என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? என் மவளை எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க பெரியப்பாவை உலக்கையால அடிச்சு மண்டைய உடைச்சிருக்காவ.
அவளை கெட்டி போடாம வேற என்ன செய்ய? ஏதோ தெரியாதனமா என் மவ மண்டல அடிச்சிருப்பா. அதுக்குன்னு இப்ப அவர் என்ன செத்தா போயிட்டாரு? உயிரோட தானே இருக்காரு. அப்புறம் என்னத்துக்கு என் மவளை இப்படி கெட்டி போட்டு வச்சிருக்க? வாய மூடுங்க. நீங்க எல்லாம் பெரிய மனுஷி மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நானே என் மாப்பிள்ளைய இப்படி அடிச்சு போட்டால ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கமே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலையில நின்னுட்டு இருந்தா செத்து போயிட்டாரா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. ஆமா, பின்ன வேற என்ன கண்ணன் கேட்க? இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச்சு இல்ல. இத்தோட வாய மூடிக்கிடுங்க. நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்கிய பிள்ளைய, சரியான தொல்லை புடிச்சவ. இங்க பாருட்டி அடங்காப்படாரி மருமவள, என் மாப்பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆவணும் அப்புறம் இருக்கு பாருட்டி உனக்கு. ஜெயில்ல தள்ளி உன்னை கம்பி எண்ண வச்சு விடுதான் பாரு. என் மவ கணக்கு பாடத்துல ஃபெயில். அவ எப்படி அங்க போய் நின்னுகிட்டு கரெக்டா 1 2ன்னு கம்பி எண்ணுவா?
ஏ அம்மா, எங்க மாமியாருக்கு என்ன பெருமை அவளை பத்தி.
எம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கா? பேசாம இருட்டி, அப்பதான் ஜெயிலுக்கு ஒண்ணு அனுப்ப மாட்டாவோ. நீ எதுக்கும் பயப்படாம இருட்டி, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். பாத்தியம்மா அந்த மஞ்ச முடிக்காரிய என்ன சேர்ல உட்கார வச்சு ரெண்டு கையையும் கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்கா. நீ பயப்படாத மக்கா, அதான் நான் வந்துட்டேன்னு சொல்லுதம்ல. மாமனாருக்கு உடம்பு சரியாயிட்டுனா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாவோ, இல்லன்னா ரெண்டு மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓஹோ, உங்களுக்கு அப்படி வேற என்ன இருக்கோ? உங்க மகளை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, நாங்களும் அனுப்ப மாட்டோம்.